அறிவாளின்னு நினச்சி ஆர்வக்குள்ளாத்த நம்ம போய் அடி வாங்கின மேட்ச் தான் பார்க்க போகிறோம். போடு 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 போடலாமா? போடு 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 போடு. சரி, டப்பா டபுள் பேரில் வச்சு ஒன்றும் ஆட்டம் இல்லை. போடு, சுட்டுட்டான் சுண்டக்கா. அது பார்த்தீங்களா நீங்கள்? எருமை எமௌண்ட் போடுறான். இவனை ஏற்றி ஆழத்தில் விட்டுருந்தோம். வாங்கிட்டான். ஒரு புல்லட் நல்லா வலுவா வாங்கிட்டான். இன்னொரு புல்லட்டை வெளியே வந்தா நான் மண்டையிலே அடிக்கலன்னு பார்த்தா வந்துட்டான் வந்துட்டான். போடுறா போடு, வெளியே வெளியே வா வெளியே வா, போடு போடு. எமௌண்ட்டு எமௌண்ட் எமௌண்ட்டோ போடுற எமௌண்ட்டு.
बहुत तेज हो रहा है।
சனினா நீ இனிமே எவனுக்கும் எமௌண்ட் போடக்கூடாதுடா. எங்கே இருக்கான்னு தெரியல. குட்டிச்சத்த நான் மூலையில் உட்காந்து அடிக்க பார்த்துட்டு இருக்கான் பாருங்க. போடு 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 போடு. இந்த மேட்ச் அவன் வாழ்க்கையிலே மறக்கக்கூடாது. மூளையிலேயே வச்சு வதக்கணும். போடு போடு போடு, நான் செத்து போ. போடு போய் பாதி வேற குறைச்சிட்டான். வெளியே வாடா வாடா வாடா. போடு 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 போடு. செத்து போ செத்து போ.
खत्म, bye bye, tata, good bye, गया।
எப்படா வருவான்னு மூலையிலே உட்காந்து முக்கிட்டு இருந்திருக்கான் முதேவி. சிலுமிஷம் முடிச்ச சிலுக்கு நம்மகிட்டயே அவன் எமௌண்ட் போடுறான். இந்த மாதிரி நாய்கள்லாம் அடிச்சு ஆகி போக வைக்கணும். பாருங்க பாருங்க, ஏக்கு ஏற்றிக்கிட்டு வந்துட்டான் இறமை. போடு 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 போடு. வெளியே வா வெளியே வா வெளியே வா வெளியே வா, போடு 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 போடு. சனியனை செத்து போ செத்து போ. எங்கேருந்து வந்தான்னு தெரியல. ஏறி கொஞ்சம் எந்த அளவுக்கு நம்மகிட்ட அடி வாங்கிட்டு இருக்கான். இங்கதான் இருக்கேன் நான். வேற ஆஃப்லைன் ஓடி போச்சு. இவன் ஆஃப்லைன் போகணும்னு அடிக்கணும். அப்போ தான் அவனுக்குலாம் புத்தி வரும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், பாய் பாய்.